இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஒவ்வொரு நாளும் இந்நிகழ்வின் வழியாக நமது நல்வாழ்விற்கு தேவையான பல நல்ல சிந்தனைகளை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் பக்தி நிறைந்தவர்களாக, இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். பக்தியின் அடிப்படை அம்சம் நாம் அன்றாடம் ஜெபத்தில் பங்கெடுக்க வேண்டும், ஆலயத்திற்கு சென்று ஆண்டவரை தொழ வேண்டும், அவர் தரும் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவையெல்லாம் செய்யாமல் நாம் எப்படி பக்தி நிறைந்தவர்களாக வாழ முடியும்? பல டென்ஷனான நேரங்களில் நம்மை ரிலாக்ஸ் செய்து கொள்வதற்காக நமக்கு விருப்பமான இடத்திற்கு செல்ல நம்மை தயார்படுத்துகிறோம். அதற்கான நேரமே இல்லாத பட்சத்திலும் எப்படியாவது நேரத்தை கண்டுபிடித்து நம்மை ரிலாக்ஸ் செய்து கொள்கிறோம். ஆனால் ஆலயத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வதற்கும் ஆண்டவரோடு உரையாடுவதற்கும் நம்மால் நேரம் கண்டுபிடிப்பது கடினமான ஒன்றாக இருக்கிறது. பல சமயங்களில் நாம் ஜெபிக்கின்ற நேரத்தில் ஜெபிக்காமல் நமது முக்கியமான பணிகளை செய்வதற்கு ஆண்டவருடைய நேரத்தை திருடிக் கொள்கிறோம். அதற்காக நாம் கொடுக்கும் காரணங்கள் நியாயமானவைதான் என்ற வாதத்தையும் முன்வைக்க நாம் தயங்குவதில்லை. இப்படி பலவிதமான காரணிகளை பயன்படுத்தி நமது பக்தி முயற்சிகளை குறைத்து கொள்ளாது பார்த்து கொள்வோம். புனித பியோவின் பெற்றோர் தினமும் திருப்பலிக்கு செல்பவர்கள். இரவில் குடும்பமாக ஜெபமாலை செய்யும் பழக்கம் கொண்டவர்கள். எனவே சிறுவன் பியோவும் பக்தி நிறைந்தவராக வளர்ந்தார். பதினைந்து வயதில் கப்புச்சின் சபையில் சேர்ந்தார். இருபத்து மூன்று வயதில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். அலகைக்கு எதிரான ஆன்மீக ஆயுதமாக ஜெபமாலையை அவர் கருதினார். வயது முதிர்ந்த காலத்தில் ஒரு நாள் படுக்கையில் இருந்தபோது உடன் இருந்த சகோதரரிடம், என் ஆயுதம் எங்கே என்று கேட்டார். சகோதரருக்கு புரியவில்லை. சற்று நேரம் கழித்து புரிந்து கொண்ட பின் புனிதரின் ஜெபமாலையை கண்டுபிடித்து கொடுத்தார். ஜெபம், நற்கருணை, மரியன்னை பக்தி இம்மூன்றும் தான் தந்தை பியோவின் வெற்றியின் ரகசியங்கள். மன்றாடுங்கள், நம்புங்கள், கவலையை விடுங்கள் என்பதுதான் தந்தை பியோ தம்மிடம் வருபவர்களுக்கு கொடுக்கும் அறிவுரையாக இருந்தது. எனவே நாமும் ஆண்டவரை தேடுவதிலும் அன்னை மரியாவை புகழ்வதிலும் ஈடுபாட்டுடன் இருப்போம். அதுவே நமக்கு நிறைவான அருளை பெற்றுத்தரும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம்.
ஒரு சிற்பி தனது களிமண் குடத்தை வடிவமைத்து நெருப்பில் சுட்டுக் கொண்டிருந்தார். அப்போது கடவுள் அவர் முன் தோன்றினார். சிற்பியே, நீ செய்த இக்குடத்தில் நீ எதை கேட்கிறாயோ அது நிரம்பி வழியும். ஆனால் இதை நீ நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் என்றார் கடவுள். சிற்பியோ, கடவுளே, எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று வேண்டினார். அவர் கண்களை திறந்து பார்த்தபோது குடத்தில் மண்ணும் கற்களும் மட்டுமே நிறைந்திருந்தன. சிற்பி வருத்தப்பட்டார். அப்போது அவர் அருகில் ஒரு சாதாரண விவசாயி பழைய மரப்பெட்டியை வைத்துக்கொண்டு உழுதார். அவரிடம் கடவுள் வந்து, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். விவசாயி ஒரு கணம் யோசித்துவிட்டு, கடவுளே, இந்த பெட்டி முழுவதும் உழைப்பின் பயனாக விளைந்த ஆரோக்கியமான தானியங்களால் நிரப்பப்பட வேண்டும் என்று வேண்டினார். அடுத்த கணமே பெட்டி முழுவதும் புதிய தானியங்களால் நிரம்பி வழிந்தது. சிற்பி ஆச்சரியத்துடன், கடவுளே, நான் உம்மை நம்பித்தானே கேட்டேன், ஏன் எனது குடம் நிறையவில்லை என்று கேட்டார். கடவுள் அமைதியாகச் சிரித்தார். சிற்பியே, நீ உன் ஆசையை மட்டும் நம்பி கேட்டாய். ஆனால் இந்த விவசாயி தான் கேட்பதற்கு தகுதியானவர் என்றும் உழைப்பின் பலன் நிச்சயம் கிடைக்கும் என்றும் ஆழமாக நம்பி கேட்டார். உனக்கு உன் குடத்தின் மீது நம்பிக்கை இருந்தது, ஆனால் எனது சக்தியின் மீது இல்லை என்றார். நாமும் ஆண்டவரை நம்பவில்லை என்றால் நமக்கும் இதே கதிதான் ஏற்படும். இத்தகைய நிலையிலிருந்து நம்மை விடுவித்து ஆண்டவரை தேடுவதிலும் அவரில் நம்பிக்கை வைப்பதிலும் நமது ஆர்வத்தை மிகுதியாக்குவோம். அதுவே நமக்கு பலத்தை பெற்றுக் கொடுக்கும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் ஆண்டவரை தேடுவதில் ஆர்வமாயிருந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் மற்றவருக்கு நன்மை செய்தீர்களா?
தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வெல்லுங்கள்.
இன்று நீங்கள் மற்றவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசினீர்களா?
அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களை மதித்து நடந்தீர்களா?
முதியோரிடம் கடுமையாய் ஈராதே, அவர்களை தந்தையராக மதித்து ஊக்குவி.
இன்று நீங்கள் உங்களை மற்றவருடன் ஒப்பிட்டு பார்த்தீர்களா?
ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும்.
இன்று நீங்கள் இறை வார்த்தையை மற்றவருக்கு அறிவித்தீர்களா?
இறை வார்த்தையை கற்றுக்கொள்வோர் அதை கற்றுக் கொடுப்போருக்கு தமக்குள்ள நலன்கள் அனைத்திலும் பங்களிக்க வேண்டும்.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகிச் சென்றிருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை செபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை செபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று. என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவி சாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராகி விடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும்.
ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் எண்பத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் மூன்று முதல் நான்கு மற்றும் ஆறு முதல் ஏழு முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார். ஓர் ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா, இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வரக் காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் நன்மைத்தனங்களுக்கு நன்றி சொல்லவும் அவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
நவம்பர் பனிரெண்டு. புனித ஜோசபாத். லித்துவேனியா நாட்டிலுள்ள ஒலோடிமிர் பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து ஐநூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்தார் ஜோசபாத். கீழை திருச்சபையில் வழிபாட்டு மொழியாக விளங்கிய ஸ்லாவோனிக் மொழியினை கற்றுக்கொண்ட இவர் அனுதினமும் ஆலயத்திற்கு சென்று திருப்பலியில் கலந்து கொண்டார். கிபி ஆயிரத்து அறுநூற்று நான்காம் ஆண்டு வில்னாவில் இருந்த துறவு மடத்தில் சேர்ந்த ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று ஒன்பதாம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். ஆலயத்தில் மட்டுமல்லாது சிறைச்சாலை, மருத்துவமனை போன்ற இடங்களில் ஆண்டவரின் நற்செய்தியினை போதித்த ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினேழாம் ஆண்டு ஆயராகவும் கிபி ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டாம் ஆண்டு பேராயராகவும் உயர்த்தப்பட்டார். அருட்பணியாளர்கள் மற்றும் மக்களின் மீட்பிற்காக உழைத்த பேராயர் ஜோசபாத் தன் மறைமாவட்டத்திலுள்ள அனைத்து ஆலயங்களையும் புதுப்பித்து அர்ச்சித்தார். தன் மறையுரையின் மூலம் எண்ணற்ற மக்களை கிறிஸ்தவத்திற்கு அழைத்து வந்த பேராயர் ஜோசபாத் மாஸ்கோவின் மறைத்தந்தையான இக்னேஷியஸ் மற்றும் கிரேக்க பேரரசர் பலேலோஜஸ் குடும்பத்தினர் கிறிஸ்துவத்தினை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக அமைந்தார்.
கீழை கத்தோலிக்க திருச்சபையின் திருவழிபாட்டு விதிமுறைகளை மாற்றியமைக்கின்றார் என்றும் நம்மை ரோமை கத்தோலிக்கருடன் இணைத்து விடுவார் என்றும் மக்களால் குற்றம் சாட்டப்பட்ட பேராயர் ஜோசபாத் கிபி ஆயிரத்து அறுநூற்று இருபத்து மூன்றாம் ஆண்டு நவம்பர் பனிரெண்டாம் நாள் படுகொலை செய்யப்பட்டார். தன் கனிவான பேச்சினால் ஏழை மக்கள் மற்றும் ஆதரவற்றோரின் உள்ளங்களில் இடம் பிடித்து அவர்களின் அன்பிற்கு பாத்திரமான பேராயர் ஜோசபாத்தினை திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழாம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பதாம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித ஜோசபாத் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் மறைமாவட்டத்தில் இறைப்பணி செய்து விண்ணகமடைந்த ஆயர்கள், இருபால் துறவிகளின் ஆன்மாக்களுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம்.
என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கடவுள் எவ்வளவு அற்புதமாக இன்றைய தினத்தில் நம்மை வழிநடத்தி இருக்கிறார். பலவிதமான தீமைகளிலிருந்து நம்மளை பாதுகாத்திருக்கிறார். தனது அற்புதமான புனிதமான கரங்களால் நம்மை தொட்டு ஆசீர்வதித்திருக்கிறார். கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். இன்றைய தினத்திலே நமது தாய் நாட்டையும் நம்மையும் பாதுகாப்பதற்காக வெயிலென்றும் புயலென்றும் பனியென்றும் பாராமல் பணி செய்கின்ற நமது இராணுவ வீர சகோதர சகோதரிகளுக்கு ஆட்சேபிப்போம். எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்களது தாய் நாட்டிற்காகவும் எங்களுக்காகவும் எங்குதோ கண் காணாத இடங்களிலெல்லாம் எங்களது தாய் நாட்டினுடைய எல்லை பகுதிகளிலே மழை, வெயில், புயல், பனி என்று பாராமல் இரவு பகலாக கண்ணயராது பணி செய்து கொண்டிருக்கின்ற எம் இராணுவத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு ஆட்சேபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவருடைய தியாகத்தை ஆசீர்வதியும். இவர்கள் இவருடைய சேவைகளுக்காக, இவருடைய இவருடைய குழந்தைகளுக்காக, இவருடைய குடும்பங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இயேசுவே, இதோ இவருடைய குடும்பங்களை எல்லாம் நீர் நிறைவாக ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த இராணுவ வீரர்களுக்கு தேவையான எல்லா விதமான தைரியத்தையும் நீர் மனபலத்தையும் கொடுத்துள்ளும். ஆண்டவரே, இவர்களை எல்லா விதமான ஆசீர்வாதங்களால் நீர் நிரப்ப வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நாங்கள் நாங்கள் கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, உமது பிள்ளைகள் இவர்கள் மேல் என்றும் இரக்கமாயிருந்து இவர்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வானகம் ஆளும் அரசி வாழ்க, வானவர் அனைவரின் தலைவியே வாழ்க. இயேசுவின் வேரே உலகில் பேரொளி உதயமாகிய வாயிலே வாழ்க. மாட்சி மிகுந்த கன்னியே மகிழ்க மகிழ்க, ஆட்சி தகைமையின் தாயே மகிழ்க மகிழ்க. எழில் மிகு நாயகி இயேசுவை வேண்டி பொழிந்திடும் அருளை விடை பெறும் எம்மே. ஆமென், ஆமென், ஆமென்.